ஜூன் 23, 2024 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 321 எழுத்தாளர் இரா. முருகனின் சரித்திர தொடர்கதை மிளகு, அத்தியாயம் 73. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். 1606 ஹொன்னாவர். ரோகிணி படுக்கை அறை கதவை திறந்து வெளியே வர முயன்றபோது ராத்திரி மழையில் கொஞ்சம் போல் ஊதிப்போன அந்த மரக்கதவு திறப்பேனா என்று அழிச்சாட்டியம் பிடித்தது. கதவின் மேல் தோளை வைத்து ஒரு கோணத்தில் திருப்பி காலை அழுத்தி தரையில் வைத்து தள்ளினாள். கதவு திறந்து கொண்டது. இனி வாசல் கதவும் தோள் சேவையை எதிர்பார்க்கும். படுக்கை அறைக்கு வெளியே நிறுத்தியிருந்த நீளம் கூடி அகலம் குறைந்த நிலை கண்ணாடியில் தன்னை பார்த்து கொள்ள வெட்கினாள் அவள். ராத்திரி முழுக்க நேமி அவள் உடம்பு முழுவதும் கையெழுத்து போட்டு வைத்திருந்தான். அவன் உடலின் வீரியம் அவளில் இறங்கி நிறைத்திருக்க அவன் வாடை படலமாக ரோகிணியோடு வெளியே வந்திருந்தது ரோகிணிக்கு பிடித்திருந்தது. இந்த சுகம் இன்னும் எத்தனை நாளோ? அவளுக்கு அதிர்ச்சியான கணக்காக நேமியின் அடுத்த குழந்தையை அவள் சுமந்து கொண்டிருப்பது உண்மையா என்று இன்னும் 2 நாளில் வைத்தியர் சொல்லுவார். கருப்பிடித்து வளர்ந்த வயிற்றில் உதைத்து 9 மாதத்தில் பிரசவமாகி வர தயாராக இன்னொரு உயிர் இங்கே இருக்கலாம். நேமியிடம் சொன்னால் மஞ்சுநாத் மேல் வைத்த பேருக்கு காட்டும் பிரியம் கூட அந்த சிசு மேல் காட்டப்போவதில்லை அவன். ஆண் சிசுவை கருவிலேயே வதைக்க முன்கை எடுக்கும் கொடூரன் நேமிநாதன். அது பெண் சிசுவாக இருந்தால் சுமக்கும் வயிற்றில் தீவெட்டி செருகி எரித்திருப்பான் அந்த காட்டு மிராண்டி. இருக்கட்டும், குளித்துவிட்டு ஜெருசோப்பா போய் சேர்ந்து ராத்திரி மஞ்சுநாத்துக்கு உப்பிட்டு சமைத்து கொடுப்பதாக சொல்லியிருக்கிறாள் ரோகிணி. ராத்திரி மிட்டாய் கடை ஊழியர்களான திலகனும் மலையாளம் பேசும் துப்புரவு ஊழியனும் படுத்திருக்க நடுவில் குழந்தை மஞ்சுநாத் துயில் கொள்ளும் பெரிய ஹால் மூத்திர வாடையோடு ஈரமாக கிடைக்கிறது சகஜம். மஞ்சுநாத் அவன் வயதுக்கு அதிகம் பேசினாலும் ராத்திரி சிறுநீர் கழிப்பதை முடித்து படுத்துக்கொள்ளச் சொன்னால் கேட்காமல் படுக்கை நனைக்கிறான். ரோகிணி அதை குணப்படுத்த காலம் இனியும் இருக்கிறதா? வாசல் கதவை யாரோ இடிக்கிற ஓசை மெல்லியதாக காதில் கேட்டது. சூரிய உதயத்தில் சகசயனம் செய்ய யாரையாவது நேமிநாதன் ஏற்பாடு செய்திருக்கிறானா என்று மற்ற நாளாக இருந்தால் கேட்டிருப்பாள். இது யுத்தம் வரப்போகும் காலம். கலந்திருக்க, சுகித்திருக்க, பாதுகாப்பாக அணைப்பில் ஒடுங்கி இருக்க இதுவே இறுதியான தினமாக இருக்கலாம்.
வாசல் கதவு திறக்க மாட்டேன் என்று படுக்கையறை கதவை விட பிடிவாதமாக நின்றது. தோளால் தள்ளி காலழுத்த தரையில் வைத்த இரு கை கொண்டு வெளியே நெம்பி திறக்க முயன்று கதவை கை குவித்து இழுத்து என்னென்னமோ செய்து பார்த்தாள். அது திறக்க மாட்டேன் என்றது. யாராக இருந்தாலும் கொஞ்சம் பொறுங்க, கதவு திறக்க மாட்டேங்குது என்று சொல்லியபடி கதவை இடிக்க சட்டென்று திறந்து ரோகிணி மோதி கொண்டது ஏலமும் கிராம்பும் சந்தனமுமாக நல்ல வாசம் பகர்த்தும் அழகான ஒரு பெண்மேல். ரஞ்சனா தேவி. ரோகிணியின் விழிகள் வியப்பால் விரிய, வாங்க என்றாள் ரஞ்சனாவை. நீ வெளியே போய்கிட்டு என்ன வாங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? உன் கூட வர சொல்றியா? ரஞ்சனாதேவி இகழ்ச்சியில் உதடுகள் சுழிக்க பக்கவாட்டில் பார்த்து சொன்னாள். என் கூட யாரும் வரவேண்டாம், எனக்கு வழி தெரியும் என்றாள் ரோகிணி. உனக்கு தெரிஞ்ச வழியெல்லாம் மறைக்க வேண்டிய உடம்பை காட்டி மயக்கி வஞ்சகமாக வழிநடத்தி நாசமாக போக வைக்கிறது தான். தெருவில் ராத்திரி திரியற விலைமகள் கூட ஒரு வாடிக்கையாளனோடு கிடைக்கிற போது இன்னொருத்தன்கிட்ட வலை வீச மாட்டா. ஆனால் நீ என்று கோபம் ஏற்படச் சொல்லி நிறுத்தினாள் ரஞ்சனா. மன்னிக்கணும், தெருவில் திரியிற விபச்சாரி எப்படி வலை வைப்பான்னு எனக்கு தெரியாது. ராஜகுமாரி அதிலே ரொம்ப தேர்ந்தவள் போல இருக்கு. அனுபவத்தை அவித்து விட்டா அடியேனும் கொஞ்சம் கேட்பேன் கிண்டலாக சொல்ல ரஞ்சனாதேவி கோபத்தின் உச்சிக்கு போய்விட்டாள். அவள் ரோகிணி காதருகே போய் மிரட்டும் குரலில் சொன்னாள். என் வீட்டுக்காரனை என்னத்தை காட்டி மயக்கினேன்னு கேட்க மாட்டேன். ஊருக்கெல்லாம் நீ காட்டுறது தானே. அது ஒன்று மட்டும் உனக்கு இடுப்புக்கு கீழே வாய்ச்சிருக்கா, இல்லை சந்திரன் மாதிரி உடம்பு முழுக்க அதுதான் இருக்கா? சொல்லும் போதே வாயில் எழுந்த உமிழ்நீரை அப்படியே ரோகிணி முகத்தில் துப்பினாள். ரோகிணி முகத்தில் எச்சில் வழிய ரஞ்சனா அருகில் வந்து தாழ்ந்த சத்தத்தில் சொன்னாள். நீ துப்பினா நான் தொடச்சுப்பேன், அவ்வளவுதான். பதிலுக்கு உம்மேல துப்ப மாட்டேன். உன் வீட்டுக்காரன் முகத்தில் துப்பி அதை வழிச்சு அவனை திங்க சொல்வேன். நான் சொல்லாமலேயே அதை செய்வான் அவன். ராத்திரி பூரா அவனை என்ன எல்லாம் செய்ய வச்சேன்னு சொன்னேன்னா நான் அவனை கோலுக்கு ஆடும் குரங்கு போல் எப்படியெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்னு புரியும். நீயும் மிளகு கிழவியும் நாசமாக போங்க. உன் வீட்டுக்காரனை அதிவிரைவில் ஒன்றுமில்லாதவனாக்கி கோமணத்தோடு அது கூட இல்லாம நாட்சந்தியிலே என் காலடியிலே சுருண்டு கிடக்க வைக்க போறேன் பாரு. கூடவே நீயும் வந்து கிட காலங்காத்தால எங்கே அரிச்சதுன்னு இங்கே வந்த? இல்லை பெத்ரோத்துறைய வாயால் உபச்சரிக்க வந்தியா? கையால் அசிங்கமான சைகை செய்தபடி ரஞ்சனா தேவியை கேட்டாள் ரோகிணி. கோபம் மீதுர நின்றிருந்தாள் ரஞ்சனா. நான் உன்னை போல் பத்தினி பாஷை பேச மாட்டேன் தான், ஆனால் உன்னை கணிகை மொழி பேச வச்சு அதிலேயே சிந்திக்க வச்சு பிரசன்ன விபச்சாரி ஆக்கிட்டேனே, எனக்கு அதிலேதான் ஜெயம் <laughs> என்று சிரித்தபடி கூந்தலை அள்ளி முடிந்தாள் ரோகிணி. ரஞ்சனா தன் காலில் இட்டிருந்த செருப்புகளை மெல்ல பாதத்திலிருந்து விடுவித்தாள். அவள் குனிந்து பாதரட்சையை கையில் எடுத்துக்கொண்டு திரும்ப ரோஹிணி அவளுடைய சேரட்டில் ஏறி போயிருந்தாள். ரோகி, என்ன சத்தம் என்று கேட்டபடி உள்ளே இருந்து வந்த நேமிநாதன் கண்ணில் கோபத்தை அடக்க மாட்டாமல் கையில் ஒற்றை செருப்போடு நிற்கும் ரஞ்சனா பட்டாள். சௌக்கியமா? ரஞ்சனா கேட்க அமைதியாக நின்றான் நேமிநாதன். ரோகியாமே, நீ ரோகியா அவள் ரோகியா? அல்லது இரண்டு பேரும் சாக்கடையில் சேர்ந்து விழுந்து புரண்டு உடம்பெல்லாம் ரோகமா? குரலை உயர்த்தாமல் கேட்டாள் ரஞ்சனா. ரஞ்சி, எனக்கு எத்தனையோ முக்கிய வேலைகள் இந்த தினத்தில் இருக்கின்றன. உன்னோடு சச்சரவு வளர்க்க எனக்கு நேரமில்லை. நீ கோட்டையில் உன் வசிப்பிடத்துக்கு திரும்பிப்போ. அதைவிட ஸ்லாக்கியமானது நீ உடுப்பிக்கே உன் தாய் வீட்டுக்கே திரும்பலாம். அங்கே எவ்வளவு நாள் மாதம் முடியுமோ அவ்வளவு தங்கியிரு. மன்றாடும் தொனியில் கூறினான் நேமிநாதன். ஏன் நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மிட்டாய் தேவரடியாளோடு குலவ உமக்கு ஏது இடைஞ்சல்? இந்த இடத்தில் குரல் நடுங்க ரஞ்சனா மெல்ல குரல் எடுத்து அழலானாள். உனக்கு என்னதான் வேணும் சொல்லு. விடியல் நேரத்திலே அழுது ஆர்ப்பாட்டம் செய்யணும்னே இங்கே கிளம்பி வந்திருக்கே, அப்படித்தானே? ஆமா, அப்படித்தான். எதுக்காகவாம்? போன மாதம் பௌர்ணமிக்கு முந்தைய ராத்திரி எனக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற கட்டாயப்படுத்தத்தான். வேற எதுக்கு? போன மாசம் என்ன வாக்குறுதி கொடுத்தேன்? யாருக்கு? நேமிநாதன் யோசித்து கொண்டிருந்தான். நினைவில்லையா அல்லது மறந்ததாக நடிக்கிறீர்களா? பெத்ரோதுரை மாளிகையிலிருந்து அந்த ராத்திரி என்னை அழைத்து கொண்டு சேரட்டில் வீடு திரும்பிய போது அங்கே என்னோடு படுக்கையை பகிர்ந்து கொண்டு கிடந்த போதும் என்ன சொன்னீர்கள் என்று நினைவு இல்லையா? நேமிநாதன் கையை அவசரமாக காட்டினான். சரி சரி, அதுக்கென்ன இப்போது? ஒன்றுமில்லை. அந்த ராத்திரியில் எனக்கு கர்ப்பதானம் அளித்து நான் பெற்றெடுத்த பெண் குழந்தை மல்லீஸ்வரி முகம் காண ஒரு தடவையாவது மிர்ஜான் மாளிகை வந்தீரோ? நேமிநாதன் உறைந்து போய் நின்றான். என்னது இது புது பிரச்சனை? யார் மல்லீஸ்வரி? நான் எப்போது?
அவன் பாதி வாக்கியத்தில் நிறுத்தினான். ஏன், எப்போது நீர் என்னோடு ராத்திரி முழுக்க சுகித்து கிடந்தீரோ நினைவு வரவில்லையா? அந்த சுகமெல்லாம் உம் போகம் என் போகத்தோடு முந்தாமல் இழைந்து ஒரு சேர திரண்டு குழந்தையானது உமக்கு தெரிந்திருக்கும். ஒரு தடவை வீட்டுக்கு வந்திருந்தால். நேமிநாதன் சங்கடத்தில் நெளிந்தான். ஏய், நீ ரஞ்சனா தானா? இப்படி வெட்ட வெளிச்சமாக பேச மாட்டாளே என் ரஞ்சனா. அவள் மாதிரி வேற யாரும் கிளம்பி இருக்காங்களா? கெட்ட வார்த்தை தவிர மற்றது உச்சரிக்காத நாவோடு. அவன் சற்று உரத்து கேட்க ரஞ்சனா பக்கத்தில் வந்து அவன் கையை பிடித்து தடதடவென்று உள்ளே கூட்டி வந்தாள். அவனை படுக்கையில் தள்ளிவிட்டு வாசல் கதவை தாளிட ஒரு நிமிடம் போராடி கதவை சாத்திய போது உரக்க முணுமுணுத்தாள். மிட்டாய் தேவடியா மாதிரி தான் கதவும் போல மூடுறதே இல்லையோ? அவள் படுக்கையில் நேமிநாதனை இறுக அணைத்து கொண்டு காதில் சொன்னாள். அம்மாவோடு என்ன சண்டை, வீட்டுக்கு வாடா. நேமிநாதனுக்கு அவளுடைய அண்மையை விட அவள் அதிகாரம் பண்ணி இன்பம் அனுபவிப்பது போதை ஏற்றி கொண்டிருந்தது. ஏன் வராட்டா என்ன பண்ணுவ என்று அப்பாவியாக விசாரித்தான். பாய்ந்து அவன் உயிர்த்தலத்தை பற்றி பிடுங்கி எடுத்து விடுவேன் என்றாள். சென்ன அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவ இருக்க போறது இன்னும் கொஞ்ச காலம்தான். அது நிம்மதியும் சந்தோஷமுமாக போகட்டுமே. வீட்டுக்கு வா, வாடானா. பிடி இறுகியது. விட்டுடேன், முழுசா வர வேணாமா? அவன் கேட்டான் சிரித்தபடி. அவனை மடியில் கிடத்தி கொண்டாள் மெதுவாக. அவளுக்கு அவன் மேல் இருந்த கோபமெல்லாம் ஒரு நிமிடத்தில் அபாரமான காதலும் பிரியமுமாகி இருந்தது. ரஞ்சி, அது யார் மல்லி? எங்கே இருந்து வந்த, யாருக்கு பிறந்த குழந்தை? அவன் பயப்படுவது போல் கேட்க, நமக்கு இந்த ராத்திரி கொடுத்த பரிசுதான், உன்னோடு வந்து என்னோடு இருந்த பரிசு. நிஜம்தானா? சொல்லு. நான் உன் வயிறு மேலிட்டு பார்க்கவே இல்லையே. தேவ கர்ப்பம் வெளியே தெரியாது. இன்னைக்கு இன்னொன்று ஏற்படும்னு என் ஜாதகத்தில் எழுதியிருக்கு. சொன்னபடி அவள் பலமாகச் சிரிக்க நேமி அவளை இறுக அணைத்தான். அவர்கள் பிரபஞ்ச நேரமெல்லாம் ஒழிவு நேரமானதாக சாவதானமாக சந்தோஷம் அனுபவித்தார்கள். காலை இரவாக மாறியதாக மயங்கி முயங்கினார்கள். முடித்து கிடக்க அவனுடைய தலையில் கையளைந்து ரஞ்சனா சொன்னாள், சண்டை, யுத்தம், போர் எதுவும் வேணாம். நீங்களே இன்னும் ஒரு வருடத்தில் ஜெருசோப்பாவுக்கு மன்னராகி விடுவீர்கள். எப்படி சொல்றே? நேமிநாதன் அவள் மார்பில் முத்தமிட்டு கேட்டான். அவன் தலைமுடியை அளைந்தபடி ரஞ்சனா சொன்னாள், நான் சொன்னேனே, அம்மா சென்னபைரதேவி ராணி பெரும் உதர ரோகத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் உயிரோடு இருக்க இன்னும் ஒரு வருடம் முடிவுக்கோடு ஏற்பட்டிருந்தால் அதுவே அதிகம். ஏன், என்ன பண்றது அம்மாவுக்கு? முன்மாதிரி இல்லை. நின்றால் உட்கார்கிறார், உட்கார்ந்தால் சற்று நேரத்தில் சாய்ந்து உட்கார்கிறார், சாய்ந்தால் நீட்டி நிமிர்ந்து கிடக்கிறார், கிடந்தால் பக்கவாட்டில் திரும்பி வயிற்றை பிடித்து கொண்டு வலி பொறுக்க மாட்டாமல் வேதனையில் முனகுகிறார். மருந்து சாப்பிடவில்லையா? வைத்தியர் மிர்ஜான் கோட்டைக்குள் வருவதில்லை. மிங்கு இறந்த பிறகு வீட்டையும் காலி செய்துவிட்டு இங்கே ஹொன்னாவரில் தங்கியிருக்கிறார். கொஞ்சம் தயவு செய்யுங்கள், அவரை பார்த்து அம்மாவுக்கு மருந்து வாங்கி போகத்தான் இப்போ நான் வந்தேன். அவர் வந்து சிகிச்சை செய்கிறேன்னு சொல்றார். அம்மாவுக்குத்தான் பிடிவாதம். எதுக்கு பிடிவாதம்? நான் பார்த்து வளர்த்த பிள்ளை இப்போ என்ன ஏதுன்னு யோசிக்காமல் கெரடி வெங்கடப்ப நாயக்கரும் பில்கி திம்மையா ராஜாவும் சூழ்ச்சி பண்ணினா கூட போய் விரோதம் பாராட்டுறானேன்னு அவங்களுக்கு வருத்தம். நான் என்ன பண்ணணும்னு சொல்ற? அம்மாவை புறக்கணிக்க வேண்டாம். அவர் ஒரு வருடத்தில் உங்களுக்கு ஆட்சி உரிமை தராவிட்டால் மைசூருவில் இருந்து என் சிறிய தகப்பனார் படைகளோடு வந்து வாங்கி தந்து விடுவார். ரஞ்சனா சொல்ல மனதில் சிரித்து கொண்டான் நேமி. மைசூருவுக்கு பக்கம் 10 குக்கிராம பிரதேச நிர்வாகி ஆன ரஞ்சனாவின் சிற்றப்பனிடம் படை, துப்பாக்கி, பீரங்கி என்று ஏதும் இல்லை என்பதை எல்லோரும் அறிவார்கள். அந்த மிட்டாய் தாசியை இனிமேல் படியேற்ற வேணாம். அவள் போனாலே லக்ஷ்மி வந்துடுவா. பராசக்தியும் சரஸ்வதியும் கூடவே வருவாங்க. இந்த விலைமகளை விட்டு விட்டு வந்தா உங்களுக்கு எல்லா கிரகமும் உச்சத்தில் தான் என்று ஜோசியர் சொல்றார். நம்புங்க. எல்லாவற்றுக்கும் தலையாட்டியபடி கையில் பற்றிய கொங்கையை பார்த்தபடி இருந்தான் நேமி. அது கையோடு வந்துவிடப் போகுது. வந்தால் மாட்டிக்க வேற ஜதை கிடையாது. அவன் சிரித்தபடி ரஞ்சனாவை அணைத்து கொண்டான். போய் குளித்து விட்டு வருகிறேன். உடம்பு முழுக்க எச்சில் பண்ணி வச்சிருக்கீங்க. இருங்க, ஓடி போயிடாதீங்க. வாசல் கதவை தள்ளி திறக்க அது முழுக்க ஒத்துழைத்தது. நேமிநாதன் மாதிரி. சேரட் ஓரமாக நின்று கொண்டிருந்தது. குதிரைகள் வீட்டு திண்ணை பக்கத்து கல் தூணில் கட்டப்பட்டிருந்தன. சேரட்டில் ஏறி உள்ளே இருந்து பிரம்பு பெட்டியை நகர்த்துவதற்குள் ரதசாரதி மாமல்லன் ஓடி வந்து அந்த பெட்டியை சுமந்து கொண்டு உரிமையோடு வீட்டுக்குள் நுழைந்து பெட்டியை ஓரமாக வைத்து வெளியேறினான். படுக்கை அறையிலேயே இன்னும் உட்கார்ந்து கொண்டிருந்தான் நேமி. ரஞ்சனா அவன் தோளை தொட்டு அணைத்து, குளியல் முடித்து வரேன், போயிட மாட்டீங்களே என்றாள். நீ நச்சரித்து கொண்டே இருந்தால் ஓடி போயிடலாமான்னு நினைக்க ஆரம்பிச்சுடுவேன் என்றான். நீ ஓடுடா பார்க்கலாம், வள்ளியை இல்லாமல் ஆக்கியிருப்பேன் என்றாள் ரஞ்சனா.
யாரு வள்ளி? மல்லிக்கு தங்கச்சி. இப்போதான் பெயர் வைத்தேன், 2 என்றபடி சிரித்து விலகி ஓடினாள். மல்லி மாதிரி இல்லை லல்லி, இன்னைக்கு அரை மணி நேரம் முன்புதான் உன்கிட்ட இருந்து என்கிட்ட பிரியத்தோடு வந்திருக்கா என்றாள் வாஞ்சையோடு. கதவு தட்டும் ஓசை. வந்துட்டாளா என் சக்களத்தி என்று கேட்டபடி தோளில் போர்த்திய துண்டோடு நின்றாள் ரஞ்சிதா. பட் ஏற்பாடு செய்த மடையன் காலை ஆகாரம் செய்து கொடுக்க வந்திருப்பான். பகலுக்கும் ராத்திரிக்கும் ரஞ்சனா கேட்டாள். அது உசிதம் போல் நடத்தி கொள்வதுதான் என்றான். உசிதம் போல அப்படின்னா மது பருகிவிட்டா அல்லது மது பருகும் முன்பா அல்லது மதுதான் உணவா? அதெல்லாம் விட்டுட்டேன் என்று ரஞ்சனாவின் தோளை பற்றியபடி அவள் கண்களை பார்க்காமல் தவிர்த்து சொன்னான். நம்புறேன், வேற வழி. அப்படி ஏன் சிரமப்படணும்? நீங்கள் சரி என்றால் அம்மா உங்களை விலக்கி வைத்த விளையாட்டை இன்றோடு முடித்து கொள்வாள். எனக்கு தெரியும் என்றபடி வாசலுக்கு போனாள். சமையல்காரர் ஆனந்தராயன் பின் குடுமியாட நமஸ்காரம் என இரு கையும் கூப்பி உள்ளே நுழைந்தபோது ரஞ்சனா குளியலறைக்குள் போயிருந்தாள். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.